Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நிவின் காவேரி கிட்ட போயிட்டு பேசலான்னு ட்ரை பண்ணுறாங்க. உடனே அங்கே யமுனா வந்து என்னாச்சு, எதுக்காக இவங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், நீங்கள் வந்து பேக் பண்ணுற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு யமுனா வந்து நிவினை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே காவேரி கிட்ட கங்கா வந்து இதுதான் உன்னுடைய நிலைமை, புரியுதா, இதுக்கு மேலேயாவது நீ எப்படி இருக்கணுன்றதை நினச்சி இதுக்கு மேலே இரு. இப்போ வேணும்னா யமுனா உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசலாம். ஒருவேளை நிவின் வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணால் கூட அதை அவ தப்பாக தான் பேசுவா, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. இனி நிவின் கிட்ட இருந்து நீ எப்படி விலகி இருக்கணுமோ அப்படி நீ விலகி இரு. இதை நீ எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, தப்பாக நினச்சிக்கிட்டாலும் தப்பு, சரியாக நினச்சிக்கிட்டாலும் சரி, நீ என்ன நினைக்கிறியோ அது தாண்டின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி கங்கா போயிடுறாங்க. உடனே நிவின் வந்து யமுனா கிட்ட இப்போ எதுக்காக நான் காவேரிக்கு ஆறுதலாக வந்து ஒரு நாலு வார்த்தை பேசணும்னு நினைச்சா அது கூட முடியாதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் என்னுடைய புருஷன், இப்போ காவேரி உங்களுக்கு எப்படிப்பட்ட உறவு முறைன்றது உங்களுக்கு தெரியுதில்ல, நீங்கள் வந்து அவகிட்ட பேசக்கூடாது, அவளுக்கு ஆறுதலாக இருக்கிறதுக்காக என் குடும்பம் இருக்கு, நான் அவளுக்கு உறுதுணையாக இருக்கேன், ஆனால் நீங்கள் பேசுறத என்னால் ஏற்றுக்க முடியாது நிவின் சொல்லிட்டு இருக்காங்க. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷியடி, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நிவின் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.